நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்ன கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனே, நான் உமதண்டையில். உலகத்திலேயே மிகப்பெரிய கப்பல் என காலத்தில் கருதப்பட்ட டைட்டானிக் என்னும் பிரிட்டிஷ் கப்பல் 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இங்கிலாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தது. கப்பலில் சுமார் 2000த்திற்கும் அதிகமான பயணிகள் இருந்தனர். ஏப்ரல் 14ஆம் தேதி அது நள்ளிரவு நேரம். தூரத்திலே ஒரு பனிமலை. தப்பிக்க முடியாமல் அப்பனிப்பாறையில் கப்பல் மோதியது. சிறிது சிறிதாக கப்பல் மூழ்க தொடங்கியது. கப்பலில் பயணம் செய்த மூன்றில் ஒரு பகுதியினருக்கு மட்டுமே தற்காப்பு படகுகள் காணப்பட்டன. ஆயினும் அக்கப்பலில் பயணம் செய்த சில பயணிகள் இதை நினைத்து கவலைப்படவில்லை. கப்பலில் வாத்திய குழுவினர் ஒன்றாக இணைந்தனர். அவர்கள் அனைவரும் ஒரே குரலில் உம்மண்டை கர்த்தரே நான் சேரட்டும் என்ற பாடலை உணர்ச்சி பொங்க பாடினர். 3 மணி நேரத்திற்குள் 1500 பேர் உறைய வைக்கும் சமுத்திர நீரில் மூழ்கி மரித்தனர். அவர்கள் இறைவனோடு இரண்டர கலந்தனர். மிகவும் துயரமான தருணங்களில் பலதரப்பட்ட மக்களுக்கும் ஆறுதல் தரக்கூடிய இப்புகழ்பெற்ற பாடலை எழுதியவர் சாராள் ஃப்ளவர் ஆடம்ஸ் என்ற பெண் ஆவார். இவர் இங்கிலாந்து தேசத்தில் 1805ஆம் ஆண்டு பிறந்தார். இளம் வயதிலேயே தாயார் காச நோயினால் இறந்து போக தந்தையால் மிகவும் அன்புடன் வளர்க்கப்பட்டார். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், பல்வேறு தாளந்துகளை நிரம்ப பெற்றவர். இவரது சகோதரி எலிசபெத் இசையமைப்பதில் சிறந்தவர். எனவே அவர்கள் இருவரும் இணைந்து பல பாடல்களை எழுதி இசை அமைத்தனர். இப்பாடலை இயற்றிய இவர் தனது 43ஆம் வயதில் இவ்வுலகில் தன் பாடலை முடித்து அநேகரை பாட வைத்து என்றென்றும் ஆண்டவரை பாட விண்ணுலகம் சென்றார். இன்றும் இப்பாடல் திருச்சபைகளிலே, குடும்பங்களிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே சிறந்த இடம் பிடித்திருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இவ்வுலக வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் துன்பங்களின் போது இயேசுவையே நாம் சார்ந்திருக்கவும் அவர் நமக்கு ஆறுதல் தருபவர் என்பதையும் இப்பாடல் நமக்கு வாழ்க்கை பாடமாக கற்றுத் தருகின்றது. அன்பரே, நம்முடைய துன்ப நேரங்களில் ஆண்டவரை கிட்டி சேர நாம் முயற்சிக்கிறோமா?
ஆண்டவரே, நான் உம்மடியில் சேர்வதையே இப்பூமியில் பெரும் ஆவலாக கொள்கிறேன் என்று சாரா ஃப்ளவர் ஆடம்ஸ் தன் பாடலில் எழுதியுள்ளார். ஆண்டவரே, என் வாழ்வில் வரும் சோதனைகளின் போது உம்மை உறுதியாக பற்றி கொண்டு ஜீவியம் செய்வேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.